என்ன சைலண்டாக இருக்க? ஏன் சேடாக இருக்க?
மருதாணி வைக்க போகணும்ல, அவங்க வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனு.
ஆ.
பெரிய காலேஜில் ஒரு மேமா இருக்காங்க. மெஹந்தி வைக்கிறதுக்கு அவங்க டிசைன் காமிச்சிட்டாங்க எங்களுக்கு. முன்னாடியே அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அந்த டிசைனை பார்த்துட்டு அதே டிசைன் வச்சோம்.
ம்.
அப்படியே இந்த ஒரு கை தான் வச்சுக்கிட்டே இருக்கேன். ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. சூப்பராக வைக்கிற ரியா அப்படி இப்படின்னு சொல்லி வைக்க சொன்னாங்க. நல்லா வச்சுக்கிட்டே வந்தேன்.
ஆமாம். ம்.
ஒரு கை முடிக்க போறேன், திடீர்னு வந்து ஒருத்தர் கதவு திறந்தாரு. அவங்க ஹஸ்பண்ட் வந்த கையை இப்படி வச்சு அழிச்சு விட்டுட்டு அந்த மேடமை, இந்த மெஹந்தி ஈரமா இருக்கு, அப்படியே மெஹந்தியை கையை வச்சு அழிச்சு விட்டுட்டு, யாருக்கு காட்ட மெஹந்தி, எவனுக்கு காட்ட மெஹந்தி போட்டுட்டு இருக்க அப்படியெல்லாம் அது நல்லா இருந்துச்சுன்னா மெஹந்தி நல்லா இருந்துச்சு.
ம். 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 ம்.
ஆனா ஒரு செகண்ட்ல அவங்க வந்து உள்ள வந்து மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்க.
ம். ம்.
அழிச்சது கூட இல்லை, இப்படி இப்படி வைக்கிறாங்கல்ல மெஹந்தி கையை வந்து இப்படி இப்படி அப்படியே அழிச்சு விட்டுட்டு நேராக ஒரு பாத்ரூம் போய் அவர் கையை கழுவிட்டு, கிளம்புங்க இங்க இருந்து, நீங்க எங்களை கிளம்புங்க, யாருக்கு இதெல்லாம் இங்க வைக்காத, நான் யாருக்கு காட்ட போறேன் நீ மெஹந்தி போட்டுட்டு அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு.
ம். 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 ம்.
மனசே உடஞ்சிருச்சு. கண்ணெல்லாம் ரெட் ஆயிடுச்சு, ரொம்ப வெள்ளை கண்ணு ரெட் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
கட்டாயமாயிடுச்சு. Okay okay.
எங்களுக்கு மருதாணியே வேண்டாம், எதுவும் வேணாம், அவங்க கூட உட்காந்து உங்களுக்கு ஆறுதல் சொன்னா போதுன்ற மாதிரி இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மேம்க்கு தைரியம் சொல்லிட்டு அந்த மேடம் அப்போ கூட அவங்க மேடெல்லாம் வச்சு எங்க ரெண்டு பேருக்கும் டீ கொடுக்குறாங்க.
ம்.
எங்களுக்கு டீ கூட இறங்கலை, எங்க இருந்து குடிக்க முடியும் இந்த மாதிரி வச்சுட்டு.
ம்.
அப்பயும் டீ குடிக்கிறதுக்கு இப்படி வைக்கிறோம் வாய, நீங்களாம் யாரு, வச்சுட்டு கிளம்புங்க, என்ன நீ எதுக்கு இப்போ இது இளவு வீடு, மெஹந்தி வைக்காத, ஓ மெஹந்தி வைக்கிறதா இருந்தா உங்க அம்மா வீட்டில் போய் மெஹந்தி வை, போய் அங்கே வச்சுட்டு 4 பேர் காட்டு, நீ யார் யாருக்கெல்லாம் காட்டணுமோ போய் காட்டு அப்படின்னு சொல்லி, நீ கிளம்பு, வராத, அந்த மெஹந்தி வச்சுக்கிட்டு இங்கெல்லாம் வராத, போ 10 நாள், get out of my house அப்படின்னு அந்த மேடம்.
ம். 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 ம்.
அது எப்படி தெரியுமா, அப்படியே வந்து இப்படி பார்த்தல்ல நீ, எங்களுக்கு வேற வழி இல்லை, எங்களுக்கு என்ன செய்ய முடியும், அழுதுட்டாங்க.
ம்.
பாவமா இருந்தது.
அவ்வளோதான் உங்க.
அந்த மேடம் எனக்கு காசு வேற கொடுக்குறாங்க.
ம்.
எனக்கு காசெல்லாம் எதுவும் வேணாம் மேம், நீங்க வைங்க, உங்களுக்காக துவா செய்யறோம், வேற என்ன பண்ண முடியும், துவா செய்யற மேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்.